பழம்பெரு காமெடி நடிகரான முத்துக்காளையை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். 59 வயதில் மூணாவது டிகிரியா ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆன நடிகர் முத்துக்காளை MA BEd. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். நடிகரான முத்துக்காளை தன்னுடைய 59வது வயதில் மூணாவது டிகிரியை ஃபர்ஸ்ட் கிளாஸில் தேர்ச்சி பெற்றுள்ளார். அது மட்டுமன்றி முதல் பட்டதாரியாகவும் ஆகியுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. கல்விக்கு மட்டும் வயதில்லை. ஒருவரை சான்றோருக்கு கல்வி மட்டுமே யாராலையும் அளிக்க முடியாத ஒரே சொத்து கல்விதான். இதற்கு ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு எல்லாம் கிடையாது. அதோடு கல்விக்கு மட்டும் என்றும் கிடையாது, எல்லையும் கிடையாதாம். அப்படிப்பட்ட நிலையில்தான் கல்வியில் இப்போது காமெடி நடிகர் முத்துக்காளை மூன்றாவது டிகிரியை ஃபர்ஸ்ட் கிளாஸிலும் தேர்ச்சி பெற்றுள்ளாராம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகிலுள்ள திருக்கோவில்புரம் என்ற ஊரில்தான் 1965ஆம் ஆண்டு பிறந்தவர்தான் இவர் முத்துக்காளை. பள்ளியில் படிக்கும்போதே கராத்தே பயிற்சியில் பிளாக் பெல்ட்டும் பெற்றுள்ளாராம். அதனைத் தொடர்ந்துதான் 1990ஆம் ஆண்டு சென்னையில் வந்த முத்துக்காளை ஆரம்பத்தில் AVM ஸ்டுடியோவில் 3 ஆண்டுகள் கார்பெண்டர் வேலையும் செய்துள்ளாராம். அதன் பிறகுதான் ஒரு சில படங்களில் ஸ்டண்ட் காட்சிகளிலும் நடித்து வந்த முத்துக்காளை அதன் பிறகுதான் வடிவேலுடன் இணைந்தும் காமெடி காட்சிகளில் நடித்து வந்து பிரபலமானவர் என்றும் சொல்லப்படுகிறது. அதிலேயும் செத்து செத்து விளையாடுவோமா என்ற காட்சியில்தான் ரசிகர்களை வியக்க வைத்தார். அதனைத் தொடர்ந்து காதலன் படத்தில் ஊர்வசி ஊர்வசி என்ற பாடலுக்கும் நடனம் ஆடியிருந்தாராம். பொன்மனம், என்னுயிர் நீதானே, நிலவே முகம் காட்டு, சுயம்பரம், இரணியன், தவசி, என் புருஷன் குழந்தை மாதிரி, பம்மல் கேக் சம்பந்தம், தமிழன், பஞ்சதந்திரம், யூத், கார்மேகம் என்று ஏராளமான படங்களிலும் இவர் நடித்து வந்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. நடிப்பையை தாண்டியும் படிப்பிலும் இவர் கலக்கியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் சிறந்த நிலை பல்கலைக்கழகத்தில் 2017ஆம் ஆண்டு முதல் BA ஹிஸ்டரியில் இரண்டாம் வகுப்பு தேர்ச்சியும் பெற்றிருந்தாராம். இதனைத் தொடர்ந்துதான் 2019ஆம் ஆண்டு MA Tamil முதல் வகுப்பில் தேர்ச்சியும் பெற்றிருந்தார். இந்த நிலையில்தான் இப்போது BEd Tamil தேர்வில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளார். இதன் மூலமாக 3 டிகிரி படித்து முடித்தும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு பட்டதாரியாக வேண்டும் என்ற கனவு இப்போது 3 பட்டங்களையும் வென்றுள்ளார். தனது கனவு இப்போது நிறைவேறிவிட்டது என்று கூறி முத்துக்காளை மகிழ்ச்சியும் அடைந்துள்ளாராம். மூன்றாவது பட்டம் வென்ற முத்துக்காளைக்கு பாராட்டும் குவிந்து வருகிறது. தற்போது 59 வயதாகும் முத்துக்காளை 1994ஆம் ஆண்டு முதல் நடித்து வருகிறார். கடந்த 2023ஆம் ஆண்டு வரை லாக்டவுனில் டைரி கிக், சந்திரமுகி 2, இந்த கிரைம் தம்பில்ல, ஸ்ரீ சபரி ஐயப்பன் ஆகிய படங்களையும் நடித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு முதல் முடக கருத்துனாம், ரத்னம் ஆகிய படங்களையும் இவர் நடித்துள்ளார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.